மில் தொழிலாளருடைய குழந்தைகள், அந்த குழந்தைகள் படிப்பதற்காக உருவாக்கப்பட்ட பள்ளி இது. அப்படி இருக்கும்போது ஒரு பிரீமியர் மில்ஸே வந்து இப்போ எழுபத்தைந்தாவது நினைவு நாளில் இந்த பள்ளியை முழுக்க புதுப்பிக்கிற மாதிரி இப்படி ஒரு ஒரு ஃபுல் பிளாக், ஒரு பதிமூணு கிளாஸ் ரூம் இருக்கக்கூடிய கட்டடங்களை இங்கே கொடுத்திருக்கார்கள் என்பது மிகவும் பெருமையான விஷயம். இது மட்டும் இருக்காது, இன்னும் நிறைய பில்டிங் கூடும். ஏன்னா அடுத்த அப்பீல் கூட நம்ம ப்ரீமியர் ஃபேமிலிக்கு நம்ம வைக்க போகிறோம். ஏன்னா அது ஒரு மிடில் ஸ்கூலாக இருக்குது, எட்டாம் கிளாஸ் வரைக்கும் இருக்குது. அதெல்லாம் ஒரு காலத்தில் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படித்தா போகிறோம், எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படித்தா வேலை கிடச்சிரும் அப்படிலாம் இருந்தபோது அது போகிறோம்னு நினச்சி ஆரம்பித்தாங்க. இப்போ அதெல்லாம் போகாது. இப்போ அதுக்கு மேலே போகணும். இப்போ நம்ம இந்த ஸ்கூல் வந்து ஹை ஸ்கூலாக மாற வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கிறோம். அடுத்தது ஹையர் செகண்டரி ஸ்கூலாக மாற வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். இந்த மாதிரிலாம் நம்ம இன்னும் இதை வளர்த்து கொண்டு போக வேண்டும் அப்படின்னு சொன்னாக்கா, இது அரசாங்கத்துலேருந்து கேட்குறதுங்கிறது லேண்ட் இருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு டெபாசிட் அமௌண்ட் இருக்குது. இந்த டெபாசிட் அமௌண்ட் நீங்கள் கட்டிட்டீங்கன்னு சொன்னால் பர்மிஷன் கொடுத்துட்றாங்க.
வருகை புரிந்திருக்கும் பிரீமியர் மில்ஸ் குழும நிர்வாகிகளுக்கும் காந்தி நினைவு நிதி தலைவர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் மற்றும் எமது பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் யாவருக்கும் எனது முத்தான முதற்கண் அன்பான பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி என்பது ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய அங்கமாகும். அப்படிப்பட்ட கல்வியை பயிலும் இடம்தான் பள்ளி. பள்ளிகள் கல்வியின் கதவுகள். அவை வெற்றிக்கு வழிவகுக்கும். ஒரு குழந்தையின் எதிர்கால ஆளுமையை வடிவமைப்பதில் பள்ளி முக்கிய பங்கு வகிக்கிறது. அத்தகைய பெருமை மிகு பள்ளியே எங்களது காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலை பள்ளி. பெயருக்கு ஏற்றாற்போல் எங்கு பார்த்தாலும் பசுமையான மரங்கள், செடிகள், பூக்கள் நிறைந்து வண்ணமயமாக காட்சியளிக்கிறது.
எனினும் எங்களுக்கு ஒரு பின்னடைவு இருந்தது கல்வி கற்பதிலும் ஆசிரியர்கள் போதிப்பதிலும். அது என்ன? சீரான வெளிச்சமான காற்றோட்டமான வகுப்பறைகள் இல்லாமையே அது. கோடை காலங்களில் வெயிலின் தாக்கமும் வகுப்பறைகளில் உள்ளே வெப்பமும் புழுக்கமும் எங்களை வாட்டி வதைத்தது. மழைக்காலங்களிலோ வகுப்பறை கூரை ஓடுகளின் துளைகள் வழியாக வடியும் நீரின் நடுவில் எங்கள் கற்றல் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆசிரியர்கள் எங்களுக்கு தரும் பயிற்சியும் நாங்கள் கல்வி கற்க முன்னெடுக்கும் முயற்சியும் வீணாகிவிடுமோ என எண்ணி மனம் கலங்கிய வேளையில் எங்களை காக்க வந்தார்கள் பிரிமியர் குழுமத்தினர். சுமார் ஐம்பது வருடங்கள் பழமையான இடியும் நிலையில் இருந்த கட்டிடங்களையும் அதில் கல்வி பயிலும் மாணவர்களான எங்களின் துயர நிலையை கண்டார்கள். மனம் இறங்கினார்கள், உதவிக்கரங்கள் நீட்டினார்கள். அக்கரங்கள் நாங்கள் நினைத்தது போலன்றி மிக தாராளமான வாரி வாரி வழங்குகிற செய்வன திருந்தச் செய்கிற உன்னதமான கரங்கள் என்பதை இதோ இங்கு கம்பீரமாக நிற்கின்ற வகுப்பறைகள் நமக்கு காட்டுகிறது. வகுப்பறைகள் கட்டத் தொடங்கிய நாளிலிருந்து எங்கள் ஆர்வமும் ஆசையும் தொடங்கியது. எப்போது கட்டி முடியும், நாம் எப்போது இந்த அறிவு திருக்கோயிலுக்குள் நுழைவோம் என்று காத்திருந்தோம். அந்த இனிய நாளும் இன்று வந்தது. மன மகிழ்ச்சியை தந்தது. கூரை வீடு, ஓட்டு வீடு, குடிசை வீடு என எங்கள் வீடுகளில் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். சூழலில் இந்த பிரம்மாண்டமான வகுப்பறைகள் எங்களுக்கு புதிய நம்பிக்கையையும் தெம்பையும் மகிழ்ச்சியையும் தந்துள்ளது. நாங்கள் கல்வி கற்க உள்ள இந்த வகுப்பறைகளை பார்த்து எங்கள் பெற்றோர்கள் மன மகிழ்வார்கள். ஆசையோடும் மன நிம்மதியோடும் எங்கள் பள்ளியில் தங்கள் குழந்தைகளை சேர்ப்பார்கள். பெற்றோர்களின் பல வருட கனவுகள் இன்று நிறைவேறியது. பாட்டுக்கோர் புலவன் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பாடினார், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற அவரது பாடலை கனவை நிறைவேற்றி புண்ணியங்கோடி சேர்த்திட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் பள்ளி மாணவர்கள் சார்பில் நன்றிகள் பல கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேடம் கூட டைரக்டா கான்டாக்ட்ல இருந்து இப்படிதான் வேணும் அப்படிங்கிறத வடிவமைச்சு தோய்வு இல்லாம நைட்டு பத்து மணி ஆனாலும் கூட நின்று வேலை செஞ்சு இதை உருவாக்கி கொடுத்தார். அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சில பண்புகள் அவங்க பிரீமியர் இடத்துல இருந்து நான் கத்துக்கிட்டேன். அதுல என்னன்னா முதல் டேக் ஆஃப்ல மொத்தமாக கவிதா மேடம் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க இடையில வரும்பொழுது கூப்பிட்டு கேட்பாங்க, ஹெச்எம் சார் வேற என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்னு. நாங்கெல்லாம் பில்டிங் எல்லாம் கட்டி முடிச்சிட்டோம், நீ உட்கார தரல அம்மா, இந்த மாதிரி நம்ம குழந்தைங்க ஏதாவது சேர்பட்டு வந்தால் பில்டிங்கை மேலே ஆகும் அப்படின்னு ஒரே வார்த்தை. அத்தனையும் மெஷர் பண்ணி ஒரே நாளில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இங்கே என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த பாதையை போட்டணும் அப்படின்னு செகண்ட்ல முடிவெடுத்தாங்க. அவங்களும் பேசிட்டு எத்தனையோ கட்டடத்தை நாங்கள் கட்டியிருக்கிறோம், ஆனால் ப்ளூமேரியா இதுக்கு ஒரு சவாலாக இருந்து தான் கட்ட வேண்டியதாக போச்சுன்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு நான் நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
காந்தி நூற்றாண்டு விழா வகுப்பு துவக்கப்பட்ட இந்த பள்ளி காந்தி நினைவு நூற்றாண்டு பள்ளி. அதுக்கு கட்டிட வசதிகளை, கட்டிடம் மற்றும் கட்டிடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வசதிகள், மாணவர்கள் உட்காரக்கூடிய பெஞ்ச், டெஸ்க், கரும்பலகைகள் அனைத்தையும் இன்று நமக்கு நன்கொடையாக பிரீமியர் குழும நிறுவனங்களின் சார்பாக கொடுத்திருக்கின்றார்கள். காந்தி நினைவு நிதியின் சார்பாகவும் தமிழ்நாடு காந்தி நினைவு நிதியின் சார்பாகவும் அவர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லா ஸ்கூல்லையுமே நம்ம வந்து இப்போது ஆன்டி ட்ரக் கேம்பெயின் வந்து நடத்திட்டுருக்கோம். ஆன்டி ட்ரக் கமிட்டிஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே இருக்கிறவங்க வந்து ஹெட் மாஸ்டர்ஸ் மற்றும் டீச்சர்ஸ் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ஏரியாவில் ஏதாவது போதைப் பொருட்களோட நடமாட்டம் இருந்தாலோ அதை பற்றி தகவல் காவல்துறைக்கு தெரிவிக்க பிரத்யேக எண்கள் வழங்கப்பட்டிருக்கு.